Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த மாதம் நடக்கக்கூடிய நல்லது கெட்டதுகளை நாம் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கும் போது பலவிதமான ப்ராப்ளங்கள்லேருந்து தப்பிக்கலாம். அந்த மாதிரி தப்பிக்கிறதுக்கு மாத ராசி பலன் ரொம்ப முக்கியம். மாத ராசி பலன் ஒவ்வொரு மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இப்போ எந்த மாதத்துக்கான ராசி பலனை ஷேர் பண்ண போகிறேன்னா, செப்டம்பர் மாதத்துக்கான ராசி பலனை தான் ஷேர் பண்ண போகிறேன். செப்டம்பர் மாதம் பிறக்கிறதுக்கு இன்னும் ஒரு சில தினங்கள் தாங்க இருக்குது. இன்னும் ஒரு சில தினங்கள் முடிந்ததுக்கு பின்னாடி 9வது மாதமானது பிறந்திருக்கு. ஸோ பிறக்க போகுது. செப்டம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கிரக அமைப்புகளால் ஜோதிடர்கள் வந்து விலாவரியாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த எக்ஸ்பிளைன் படி இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை சிம்ம ராசிக்காரங்க ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி மேசம், ரிஷபம், மிதுனம், கடக ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவில் கடந்துக்கு அடுத்து இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த 4 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு செப்டம்பர் மாத பலன் வேணும்னா நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ இருக்குது. வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை கேட்டிங்கன்னா தெளிவாக செப்டம்பர் மாதம் அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஸோ செப்டம்பர் மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஒவ்வொரு மாதமே ஒவ்வொரு வகைக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படும். அப்போ செப்டம்பர் மாதம் எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னா, உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. உலகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுதுன்னா அப்போ செப்டம்பர் மாதம் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். செப்டம்பர் மாதத்துடைய ஸ்பெஷலே உலகத்துடைய தினங்கள் நிறைய வருவது தான். அதனால தான் செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தினங்கள் முதல்ல எது எது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல அந்த தினங்கள் என்னென்னங்கிறதெல்லாம் தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதத்தில் வேற உங்களுக்கு என்னெல்லாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ராசி பலனாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல செப்டம்பர் மாதத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு தினங்களை நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் செப்டம்பர் 2ஆம் தேதி சர்வதேச தேங்காய் தினமாக சொல்லப்படுது. செப்டம்பருடைய முதல் சனிக்கிழமை சர்வதேச கழுகுகள் விழிப்புணர்வு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் 5ஆம் தேதி சர்வதேச கருணை தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் 8ஆம் தேதி உலக எழுத்தறிவு தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் 10ஆம் தேதி உலக தற்கொலை தடுப்பு தினமாக சொல்லப்படுது. செப்டம்பர் 12ஆம் தேதி தெற்கு தெற்கு ஒத்துழைப்பு ஐபி நாடுகள் தினமாக கருதப்படுது. செப்டம்பர் 15ஆம் தேதி அனைத்துலக மக்களாட்சி நாள் என்று சொல்லப்படுது. செப்டம்பர் 16ஆம் தேதி உலக ஓசோன் தினமாக கருதப்படுது. செப்டம்பர் 18ஆம் தேதி உலக தண்ணீர் கண்காணிப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பர் 21ஆம் தேதி உலக அமைதி தினமாக கருதப்படுது. செப்டம்பர் 22ஆம் தேதி மைக்கேல் பாரடா பிறந்த தினமாக கருதப்படுது. அதே நாள் உலக கார் இல்லாத நாள் என்று சொல்லப்படுது.
செப்டம்பர் 27ஆம் தேதி உலக சுற்றுலா தினமாக கருதப்படுது. செப்டம்பர் 28ஆம் தேதி பசுமை நுகர்வோர் தினமாக கருதப்படுது. அதே நாள் உலக ரேபிஸ் தினமாகவும் குறிப்பிடப்படுது. செப்டம்பர் 29ஆம் தேதி சர்வதேச காப்பி தினமாக கருதப்படுது. செப்டம்பருடைய கடைசி வாரம் உலக கடல்வாழ் பாதுகாப்பு தினமாக கருதப்படுது. செப்டம்பருடைய கடைசி ஞாயிறு உலக இதய தினமாக கருதப்படுது. அதே செப்டம்பர் கடைசி ஞாயிறு காது நேதோர் தினமாகவும் சொல்லப்படுது. இப்படி செப்டம்பர் மாதத்தில் உலக தினங்கள் ஏராளமாக வருது. அதனால் செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. இந்த செப்டம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரக நிலைகள் மேக்சிமம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சதோட அடிப்படையில் சிம்மராசிக்காரங்களுக்கான பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ வாங்க உங்களுக்கான கிரகநிலைகள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். சிம்மராசிக்காரங்க மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக பொருந்தும். அதனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ராசியில சூரிய புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி வகரத்தோடு, பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரன் வகரத்தோடு, இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரகநிலைகளானது உங்களுக்கு செப்டம்பர் மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சதோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அந்த பலன்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை நோட் பண்ணிக்கோங்க. எதிர்ப்புகளையும் தடைகளையும் எதிர்த்து வீரநடை போடுற மாதிரி இந்த செப்டம்பர் மாதம் நீங்கள் நடந்து கொள்ளணும். அப்போ தான் உங்களுக்கு வரக்கூடிய மாதத்தில் பணவரவு அதிகரிக்கும். மனதில் கூட உற்சாகமானது அப்போ தான் உங்களுக்கு பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான பலன்கள் உங்களுக்கு பெரும்பாலும் கிடைக்கும். எதிலும் தயக்கம் காட்டாமல் நீங்கள் ஈடுபட வேண்டியது நல்லது. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு வேகம் எடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையோடு செய்தீங்கன்னா நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையோடு செப்டம்பர் மாதம் செய்யறது உங்களுக்கு நல்லது. அப்புறம் தொழில் வியாபார ரீதியாக தொய்வு நீங்கி சூடு பிடிக்கும். வாடிக்கையாளர்களுடைய வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி பிரச்சனை உங்களுக்கு முற்றிலும் நீங்கும். ஸோ உங்களுக்கு தொழில் ரீதியாக நன்மை உண்டாகும். அதே உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது எதையும் குழப்பத்தினுடைய செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. இல்லைனா உங்களுக்கு உத்தியோகத்தில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு கவனமாகவும் தொழிலில் நன்மையும் நடைபெறக்கூடிய மாதம் செப்டம்பர் மாதம். அப்புறம் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அன்பானது அதிகரிக்கும். பிள்ளைகளுடைய செயல் வந்து சந்தோஷத்தை உங்களுக்கு தரும். பயணங்கள் செல்லும்போது கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். ஸோ அதை மட்டும் பார்த்து அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அப்புறம் பெண்களுக்கு எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்தீங்கன்னா முடிக்க முடியும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட மனதில் துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது உங்களுக்கு நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கு. எதிர்பார்த்த உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ கலைத்துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்பார்த்த சில தாள்கள் தாமதமாக வரும். உடனிருப்பவர்களிடம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஒரு சில காரியங்களை அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்க்கிறது நன்மை தரும். முக்கிய நபர்களுடைய அறிமுகம் கிடைப்பதோடு அவர் மூலம் உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்வது நேரிடும். மாணவர்களுக்கு கூட கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட படிக்கணும். ஸோ இப்படி நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பலன்கள் செப்டம்பர் மாதத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் நட்சத்திர வாரியாகவும் ஒரு சில விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. சிம்மராசி மகத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த செப்டம்பர் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை எப்பேற்பட்டாவது செய்து விடுவீங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாகும். ஸோ மக நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி ஏற்றிறக்கமான பலன் கிடைக்கும். அப்புறம் பூர நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு, உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடப்பது மன திருப்தியை தரும். உங்களது ஆலோசனை கேட்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் செயல்படுவாங்க. ஆன்மீக நாட்டம் உண்டாகும். வீண் அலைச்சல் ஏற்படும். மாணவர்களுக்கு தொழில்நுட்ப கல்வியில் ஆர்வம் உண்டாகும். புதிய வகுப்புகளில் சேர முயற்சி மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கும். அப்புறம் உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த செப்டம்பர் மாதம் சுபகாரியங்களை கலந்து கொள்ள நேரும். காரிய வெற்றி உண்டாகும். எழுப்பறியாக இருந்தவர் சாதகமாக முடியக்கூடும். தேவையற்ற கவலைகள் நீங்கும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை விட்டு விடுவாங்க. ஸோ கவலையே வேண்டாம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பாசிட்டிவாக செப்டம்பர் மாதம் இருக்கும். ஸோ இப்படி நட்சத்திர வாரியாகவும் சிம்ம ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாதம் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான மாத பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு பரிகாரம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, நடராஜ பெருமானை வணங்கி வரணுமா. இதை செய்தீங்கன்னா எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். அதனால் சிம்ம ராசிக்காரங்க இந்த பரிகாரத்தை மறக்காமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செப்டம்பர் மாதம் செய்து வாருங்க. ஸோ உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஞாயிறு புதன் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நாள்னு பார்த்தீங்கன்னா 23, 24. சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா 2, 3, 29, 30. ஸோ மொத்தமாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்து பலனடைங்க.
இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் உங்களை போல் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.